Deepavali என்றாலே பட்டாசு இனிப்புகள் மட்டுமல்ல, புத்தாடைகளுக்குத்தான் முன்னுரிமை வழங்கப்படும். தீபாவளி வருகிறது என்றாலே அனைவருக்கும் புத்தாடை வாங்கும் மகிழ்ச்சிதான் மனதில் நிறைந்திருக்கும். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னை எழும்பூர் கோ-ஆப்டெக்ஸ் தில்லையாடி வள்ளியம்மை பட்டு மாளிகை உட்பட பல்வேறு விற்பனை நிலையங்களில் பட்டு, பருத்தி புடவை உள்ளிட்ட பல்வேறு ஆடைகளின் விற்பனை விறுவிறுப்படைந்துள்ளது. கோ-ஆப்டெக்ஸின் இந்த ஆண்டு புது ரக தீபாவளி ட்ரெண்டிங் சேலைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. சேலை கட்ட வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் 10 நிமிடமாவது நேரம் செலவழிக்க வேண்டும். ஆனால் இந்த ஜிப் டைப் காட்டன் சேலைகள் 2 நிமிடத்தில் அணியக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள புன்னை கிராமத்தில் இருந்து நெசவு தொழிலாளர்கள் வடிவமைத்த இந்த ஜிப் டைப் ரெடிமேட் சேலைகள் மற்றும் ஜெயங்கொண்டான் பகுதியிலிருந்து ரெடிமேட் காட்டன் சேலைகளும் இந்த ஆண்டு தீபாவளிக்கு பெண்கள் மத்தியில் ட்ரெண்டிங்காக மாறியுள்ளது.
நாங்கள் இந்த தடவை தீபாவளிக்கு என்ன லான்ச் பண்ணுறோன்னா, ரெடி டு வியர் சாரின்னு சொல்லிட்டு ரெண்டு மெத்தடில் லான்ச் பண்ணுறோம். ஒன்று டை மெத்தட், இன்னொன்று வந்து ஜிபன் கோ ஸ்டைலில் பண்ணுறோம். ஸோ எல்லாமே ready to wear saree with packets. So handloom சாரியில் we have customise, அதாவது கஸ்டமர் இப்போ வந்து லேட்டஸ்ட் ட்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாரீ கட்டுறதுக்கு டைம் எடுக்குதுன்ற. ஸோ ரெடி டு வியரில் இப்போ வந்து டை மெத்தடில் உங்களுக்கு எஸ்லேருந்து XXL வரைக்கும் யாருனாலும் அது வியர் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கர்ட் மெத்தடில் நாங்கள் 3 வேரியன்ட்ஸ் கொடுக்குறோம். M size, L size, XL சைஸில் கொடுக்குறோம். ஸோ இது வந்து கோஆப்டெக்ஸில் அவைலபிளாக இருக்குது. இப்போதைக்கு நாங்கள் வந்து கலர்ஸ் வந்து இப்போ சாரியில் இருக்க எல்லா கலர்ஸ் ப்ளூ, க்ரீன், பிங்க், எல்லா எல்லோ எல்லாத்துலேயுமே பண்ணிகிட்ருக்கோம்.
தீபாவளி என்றாலே பட்டு சேலை எடுக்க வேண்டும் என நினைக்கும் பெண்கள் பலர் நம்மூரில் உள்ளனர். அப்படிப்பட்ட ரசனை உள்ள பெண்களுக்காக அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதுதான் காஞ்சிபுரம் முப்பாகம் பட்டு சேலை. கைத்தறி நெசவு கலைஞர்கள் மூலம் செய்யப்பட்ட இச்சேலை 3 வண்ண பாகங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பட்டு சேலைகளில் தனித்துவம் படைத்த வனச்சிங்காரம் முதல் பார்வையிலேயே அனைவரின் மனதை கவரும் வகையில் நெய்யப்பட்டுள்ளது. இச்சேலை முழுவதும் நாட்டுப்புற விலங்குகளான யாழி, சிங்கம், யானை, அன்னம், மயில் டிசைன்கள் இடம்பெற்றுள்ளன.
தீபாவளிக்கு குறைந்த விலையில் தரமான சேலை வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் கோ ஆப்டெக்ஸில் காஞ்சிபுரம், சேலம், ஆரணி, திருப்புவனம் போன்ற பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் பட்டுப் புடவைகள், கோவை கோரா பருத்தி சேலைகள், தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நெசவாளர்களின் கைவண்ணத்தில் உருவான பருத்தி சேலைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. கைத்தறி சேலைகள் இப்பொழுது புத்துயிர் பெற்றுள்ளன என்று சொல்லும் அளவுக்கு எண்ணற்ற டிசைன்கள் மற்றும் வண்ணங்களில் அசத்தலாக வந்துள்ளன. இவையெல்லாம் புதுவரவாக வந்திருக்க பட்டுச் சேலைகளிலும் பல வகைகள் வந்து நம் கண்களை சொக்க வைக்கின்றன. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக தீபா.